Hello friends, welcome to Sri Tamil channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப டேஸ்டான அரிசி பாயாசம். இந்த பாயாசத்தை இப்படி செஞ்சு கொடுத்தீங்கன்னா பாசுந்தியா பாயாசமானு கேட்பாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதுவும் ஃப்ரிட்ஜில் வச்சு கொஞ்சம் சில்லுன்னு கொடுத்தீங்கன்னா டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். முதல்ல ஒரு 2 டேபிள் ஸ்பூன் பாஸ்மதி அரிசியை 2 தடவை நல்லா கழுவிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஒரு 5 மணி நேரம் ஊற விடுங்க. 5 மணி நேரத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அரிசி நல்லா சாஃப்டாக ஊறி வந்திருக்கும். இப்போ இந்த அரிசியை கையாலேயே நல்லா உடச்சி விட்டுக்கங்க. இந்த மாதிரி உடைக்கிறதுக்கு பதிலாக அரிசியை கழுவி ஒரு அரை மணி நேரம் நிழலில் காய வச்சு மிக்சியில் சேர்த்து ரவை மாதிரி கூட உடச்சி எடுத்துக்கலாம். ஆனால் இந்த மாதிரி உடச்சி விடும்போது அரிசி ரொம்பவே மாவாகிடாமல் நமக்கு தேவையான கன்சிஸ்டன்சிக்கு நல்லா உடச்சி விட்டுக்கலாம். பார்த்திங்கன்னா ரவை பதத்துக்கு நல்லா உடச்சி விட்டாச்சு. அவ்வளவுதான், இது ரெடி ஆயிடுச்சு. இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஒரு பாத்திரத்தில் 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்க்காத பால் எடுத்துக்கங்க. இப்போ இது கூட ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இந்த பாலை அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு சூடு பண்ணிக்கங்க. பால் லேசாக கொதிக்க ஆரம்பித்த உடனே நாம் உடச்சி வச்ச அரிசியை இப்போ இதில் சேர்த்துக்கலாம். இப்போ அரிசி அடிப்பிடிச்சிடாமல் ஒரு முறை நல்லா கலந்து விட்டுட்டு நாம் இதை மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக விடலாம். இப்போ இது கூடவே கொஞ்சமாக பாலில் குங்குமப்பூவை கரைச்சி இதில் சேர்த்துக்கலாம். இந்த பாயசத்துக்கு குங்குமப்பூவோட ஃப்ளேவர் ரொம்பவே நல்லாயிருக்கும். இருந்தால் சேர்த்துக்கங்க, இல்லைன்னா கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ அரிசியை இந்த பாலில் பொறுமையாக வேக விடுங்க. அரிசி ஏற்கனவே ஊறி வந்திருக்கு. ஆனாலும் அரிசி சாஃப்டாக வெந்து வரத்துக்கு ஒரு 10 நிமிஷமாவது ஆகும். அதனால் இடையில இடையில கலந்து விட்டு பொறுமையாக நல்லா வேக விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அரிசி ஓரளவுக்கு வெந்து வந்துடுச்சு. இன்னும் கூட கொஞ்சம் நேரம் வேகட்டும். ஒரு 12-15 பாதாம் பருப்பை சுடு தண்ணியில் அரை மணி நேரம் ஊற வச்சு தோலை உரித்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த பாதாமை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த மாதிரி மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. அரைச்ச பாதாம் விழுத இப்போ பாயாசத்தில் சேர்த்துக்கலாம். பாயாசத்தில் சேர்த்து ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்காங்க. அரிசி ஓரளவுக்கு வெந்து வந்ததுக்கு அப்புறம்தான் நாம் அரைச்ச பாதாம் பருப்பை சேர்க்கணும். பாதாம் பருப்பு சேர்த்ததுக்கப்புறம் ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விடுங்க. அடுத்து இதில் ஒரு 1/4 கப் அளவுக்கு கண்டென்ஸ்டு மில்க் சேர்த்துக்கங்க. கூடவே ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கங்க. கண்டென்ஸ்டு மில்கோட அளவு சர்க்கரையோட அளவு ரெண்டுமே உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கூட குறைய சேர்த்துக்கலாம். இதை ஒரு முறை நல்லா கலந்து விட்டு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விடுங்க.
அடுத்து இதில் கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்காங்க. கடைசியாக ஒரு கடுகளவுக்கு பச்சை கற்பூரம் இதையும் சேர்த்து ஒரு முறை நல்லா கலந்து விட்டு ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் கொதிக்க விடுங்க. ஒரு நிமிஷத்துக்கு அப்புறம் நாம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளவுதான். அரிசியை வச்சு ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் அட்டகாசமான ஸ்வீட் ரெசிபி. இதை அப்படியே சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். ஆனால் ஃப்ரிட்ஜில் வச்சு கொஞ்சம் சில்லுன்னு சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிப்பியை உங்கள் வீட்டில் ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஸ்ரீ தமிழ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.